Welcome back to V food paradise and all. வீட்டில் தோசை மாவு இருக்குது, பட் தேங்காய் இல்லை, chutney அரைக்க முடியாது அப்படின்ற நிலமையில நம்ம இப்போ ஒரு chutney அரைக்க போகிறோம். ஈஸியாக வந்து இட்லி தோசை ரெண்டுத்துக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு chutney. இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு 3 தக்காளி, ஒரு கையளவு உடச்ச கடலை, ஒரு 10 பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், 4லேருந்து 5 வெங்காயம். இதை மட்டுமே வச்சு இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம இப்போ ஒரு chutney செய்ய போகிறோம். கடாய் நல்லா காய வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதும் அதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்க வேண்டாம், இது எல்லாமே நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். ஸோ எண்ணெய் அதிகம் வேண்டாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் 3 காஞ்ச மிளகா காரத்துக்கு போட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா நெடி அடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து பூண்டு போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயம் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சும்மா 8 4ஆக கட் பண்ணிக்கிட்டால் போதும். எப்படி இருந்தாலும் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ இதில் லைட்டாக எண்ணெயில் வதங்கணும், அவ்வளோதான் அது. ஸோ பொடி பொடியாக கட் பண்ண வேண்டாம். இந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இதை அப்படியே பெரட்டிட்டு நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இதுக்கு மேலே நெடி வராது. தக்காளிலாம் போடும்போது அது நல்லா குக் ஆகும். இது மாதிரி தக்காளியும் போட்ட பிறகு நல்லா பெரட்டி விட்டுடுங்க. இப்போது நாம் உடச்ச கடலையை ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த மொத்த வேலையுமே முடிஞ்சிரும். இப்போது இதில் வந்து ஒரு கையளவு கொத்தமல்லி கட் பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். chutney வந்து அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் கொத்தமல்லி ஆட் பண்ணுறப்போ. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம், எதுவும் வேண்டாம். அப்படியே வந்து இறக்கி ஃபேன் கடியில் வச்சு ஆற வச்சிடுங்க. நல்லா சூடு ஆறின பிறகு இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்க போகிறோம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. ஃபேன் கடியில் வச்சு நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போது இதில் அடுத்து டேஸ்ட்டுக்கு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து கல்லுப்பு தான் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அரைச்சி முடித்த பிறகு சால்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் கூட பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா தேங்காய் chutney அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் chutney ரெடி ஆகிடுச்சு. நான் கெட்டியாக கொஞ்சம் chutney எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியாகவும் கொஞ்சம் chutney மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சிலருக்கு கெட்டி chutney சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் 2 விதமான chutney இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் சீசனிங் பண்ணிடலாம். இதில் வந்து சீசனிங்க்கு அதே கடாய் வச்சுக்கோங்க, ப்ராப்ளம் இல்லை. ஆனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லைனா கருகிடும். இதில் வந்து 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் காஞ்சதுமே வந்து கடுகு கொஞ்சம் 2 சிட்டிகை அளவுக்கு கடுகு, 3 சிட்டிகை அளவுக்கு சீரகம் இதை போட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு அதையும் போட்டு எண்ணெயிலேயே நல்லா வறுப்பட வச்சுருங்க. அது கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் வந்து சட்னியில் ஊற்றும் போது நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் வந்து முறுவலாக இருக்கும். இப்போது இந்த சீசனிங்கை வந்து நான் 2 சட்னிலையுமே வந்து ஸ்ப்ளிட் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறேன். கெட்டி சட்னியில் கொஞ்சம் ஊற்றிடுறேன், பாக்கியை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க சட்னியில் ஊற்றிக்கலாம். இந்த தாளிப்பு சத்தம் கேட்கும் போதே பசி இன்னும் கொஞ்சம் கூட ஆகிடும். இந்த chutney சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 தோசை சாப்பிட்றவங்க 5லேருந்து 6 தோசை சாப்பிட்டு தான் எழுந்திருப்பாங்க. மார்னிங் டைமில் இல்லை ஈவினிங் டைமில் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க, என்ன செய்யறது, பொங்கல் டிஃபன் எதனா வச்சாலும் தேங்காய் இல்லையே chutney செய்யணுமேன்ற சுச்சுவேஷனில் நீங்கள் கண்டிப்பாக இந்த சட்னியை செய்யலாம். இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா, கிச்சடி எல்லாத்துக்குமே இந்த chutney நிஜமாகவே நல்லா தான் இருக்கும். 5 நிமிஷத்தில் ஈஸியாக டேஸ்டியாக ஒரு ரெசிபி செஞ்சிட்டோம். நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.